தமிழ்நாடு அரசின் இ சேவையை பயன்படுத்தி குறை தீர்க்கும் அமைப்பில் புகார் அளிப்பது எப்படி? முதலில் W W W dot T N E Sevai dot T N dot G O V dot in என்ற வலைத்தள முகவரியை உள்ளீடு செய்யவும். தற்போது தோன்றும் இ சேவை பக்கத்தில் உங்களது யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டை உள்ளீடு செய்யவும். பிறகு கேப்சா கோடை என்டர் செய்து லாகின் பட்டனை கிளிக் செய்யவும். தோன்றும் துறை வாரியான பக்கத்தில் Chennai Metro Water Supply and Sewage Board பக்கத்தை கிளிக் செய்யவும். உபப்பிரிவான GRIEVANCE REDRESSAL SYSTEM பக்கத்தை கிளிக் செய்யவும். நீங்கள் C M W S S B பக்கத்திற்கு கொண்டு செல்லப்படுவீர்கள். அதில் தோன்றும் ஆப்ஷன்களில் ரிஜிஸ்டர் your கம்ப்ளைண்ட்ஸை கிளிக் செய்யவும். உங்களுக்கான விண்ணப்பம் தோன்றும். அதில் கம்ப்ளைண்ட் டைப், மொபைல் எண், வார்டு எண், தெரு, பிரச்சனை எத்தனை நாளாக இருக்கிறது போன்ற விவரங்களை உள்ளீடு செய்யவும். அடுத்தபடியாக உங்கள் பெயர், மெயில் ஐடி ஆகியவற்றினை உள்ளீடு செய்து சேவ் பட்டனை கிளிக் செய்யவும். உங்களுக்கான கம்ப்ளைண்ட் ரெஃபரன்ஸ் நம்பருடன் புகார் பதிவு செய்யப்பட்டது. தமிழ்நாடு அரசின் இ சேவை, இணைய சேவை, இனிய சேவை.